நீ தப்பே செய்யலைன்னா எல்லாம் ஏன் பதினாறு பதினாறு நாள் மறைஞ்சிருந்து பதினேழு நாள் மறைஞ்சிருந்து ஒரு சோகம், ஒரு வருத்தம், இது வரைக்கும் ஒரு படம், ஒரு ஒரு அந்த அந்த நாற்பத்தோரு உயிரோட படத்தை வச்சு மலரஞ்சலி செலுத்தினீங்கன்னா பாத்தீங்களா? மாறா என்ன பண்ணீங்க? அந்த பஸ்ஸுக்கு ஆயுத பூஜை பண்ண வாயில அசிங்கமா வருது. அது என்ன மனநிலை, எந்த சைக்கோ மனநிலையில இருக்கானுங்க. சிபிஐக்கு மாறினோடனே மாவட்ட செயலாளர் கூட்டம் வைக்கிறானுங்க. ஏதோ வந்து புஸ்ஸி ஆனந்த் பெரிய தியாகி மாதிரியும், அவர் ஏதோ பெரிய சுதந்திர போராட்ட தியாகி மாதிரியும் அவரை கட்டி பிடிச்சிட்டு அணைச்சி போட்டோ போறாங்க, சிரிச்சிட்டு இருக்காங்க. கேட்டா நான் சோகத்தில் இருக்கேன், சோகத்தில் இருக்கோம் அப்படியே இருப்பானுங்க. அதை பார்க்க அருவருப்பா இருக்கு. இந்த அரசியல்லாம் அருவருப்பா இருக்கு. ஆனா வெளியில நான் சோகமா இருக்கேன், நான் சோகமா இருக்கேன், நான் சோகமா இருக்கேன்னு இந்த வீட்டுக்கும் ரெண்டாவது வீட்டுக்கும் ஒன்னாவது வீட்டுக்கும் மாறி மாறி போயிட்டு இருக்கான் விஜய். இருபது லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொன்னல, இது வரைக்கும் கொடுத்தீங்களா? துப்பு இருந்துச்சா? மா இப்போ என்ன சொல்றீங்க? அதே மாத்தி பேசுறானுங்க. மாசம் மாசம் அஞ்சாயிரம் கொடுக்க போறேன், இருபது வருஷம் கொடுக்க போறேன், அப்போ பன்னெண்டு லட்சம் தான் வருது. அவ அதுலயும் எவ்வளோ திருட்டுத்தனமான அயோக்கிய பயல்கள், ராஸ்கல்ஸ்ன்றத இந்த விஷயம் நிரூபிக்குது. ஏன் நீ வந்து எதுவுமே தப்பு பண்ணல, நான் எதுவுமே செய்யலைன்னு சொல்ற நீ ஏன் பயப்படுறீங்க? வெளியே வர பயப்படுறீங்க, மக்களை சந்திக்க பயப்படுறீங்க, பிரஸ் அண்ட் மீடியாவை சந்திக்க பயப்படுறீங்க, எஸ்ஐடியை சந்திக்க பயப்படுறீங்க, போலீஸை சந்திக்க பயப்படுறீங்க. இதுக்கப்புறம் தான் நீங்கள் நினைக்கிற மாதிரி எங்களுக்கு எந்த நெருக்கடியும் கிடையாது. இதுக்கப்புறம் விஜய் பிஜேபி கிட்ட சிக்கிட்டாரு, அமித்ஷா வச்சு செய்யறதுக்கு ரெடி ஆயிட்டாரு.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்கள் பேசுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகி திருமிகு தினேஷ் வேலன் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
Karur விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு என்னன்னா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யாரையுமே குறை சொல்லி பலிகடாக்க விரும்பலை. ஆனால் சில பேர் வந்து தமிழ்நாடு அரசு மேலே அவதூறுகளை குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசுறாங்க, அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்குதுன்றதை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யார் மேலுமே ஒரு தவறு இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாங்களா?
யார் மேல தவறு இல்லைன்னு நாங்கள் சொல்றோம். நீ ஃபர்ஸ்ட் டைமுக்கு வந்தியா? எத்தனை மணிக்கு கேட்ட, நீ எத்தனை மணிக்கு வந்த? அந்த விஷயத்த அதே தான் கேட்டாரு கே நேரு அவர்கள். சொன்னாங்க, அரசு செயல்படலை, காவல்துறை செயல்படலைன்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமி, இதே விஜய் வந்து லேட்டாக வந்தார், அதை பற்றி ஏன் பேச மாட்டீங்க? அவங்க ஏன் அன்ஆர்கனைஸ்டாக இருந்தாங்களே அதை பற்றி ஏன் பேச மாட்டீங்கன்னு கேட்டார். எழுந்து வெளியில் ஓடிட்டாரா? அதே தான் இது நாங்கள் பதிலாக சொல்கிறோம். நீங்கள் வந்து ஒன் சைடடாக இருக்காதீங்க, பயாஸ்டாக இருக்காதீங்க. நீ பேசுறது கூட ஒரு வாத பிரதிவாதத்துக்கு கூட இது நடந்திருக்குப்பா இது நடந்திருக்குப்பான்னு சொல்லு. உன் ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்காக, மக்கள் மத்தியில் உன் இமேஜை உடைக்கக்கூடாதுன்றதுக்காக நீ வந்து அரசு மேலே பழிய போடாத. நீ என்ன நீ பண்ணது தப்பே இல்லைன்னு சொல்ல வராங்களா? அப்போ விஜய் பண்ணது தப்பே இல்லைங்க, அரசு மட்டும் தான் பண்ணிச்சுன்னு சொல்ல வரீங்களா? ஏங்க விஜய், நீ உன் கூட்டத்தை மொத்தமாக கூட்டு வந்து நீ பலிகாடாக்குற. நீ அன்ஆர்கனைஸ்ட், நான் என்ன சொல்ற, நீ தப்பே செய்யலைன்னா உன் பொதுச்செயலாளர் ஏன்டா வெளியே போகிறான்? நீ தப்பே செய்யலைன்னா எல்லாம் ஏன் பதினாறு பதினாறு நாள் மறைஞ்சிருந்து பதினேழு நாள் மறைஞ்சிருந்து ஒரு சோகம், ஒரு வருத்தம், இது வரைக்கும் ஒரு படம், ஒரு ஒரு அந்த அந்த நாற்பத்தோரு உயிரோட படத்தை வச்சு மலரஞ்சலி செலுத்தினீங்கன்னா பார்த்தீங்களா? மாறா என்ன பண்ணீங்க? அந்த அந்த பஸ்ஸுக்கு ஆயுத பூஜை பண்ண வாயில அசிங்கமாக வருது. ஒரு ஈவு இரக்கமே இல்லாமல் அந்த ஒரு படத்துக்கு ஒரு மலரஞ்சலி செலுத்த துப்பு இல்லாதவனுங்க அந்த பஸ்ஸுக்கு ஆயுத பூஜை பண்ணிட்டு இருக்கானுங்க. அது என்ன மனநிலை, எந்த சைக்கோ மனநிலையில் இருக்கானுங்க. சிபிஐக்கு மாறினவுடனே மாவட்ட செயலாளர் கூட்டம் வைக்கிறானுங்க. ஏதோ வந்து புஸ்ஸி ஆனந்த் பெரிய தியாகி மாதிரியும், அவர் ஏதோ பெரிய சுதந்திர போராட்ட தியாகி மாதிரியும் அவரை கட்டி பிடிச்சிட்டு அணைச்சி ஃபோட்டோ போடுறாங்க, சிரிச்சிட்டு இருக்காங்க. கேட்டால் நான் சோகத்தில் இருக்கேன், சோ சோகத்தில் இருக்கும் அப்படியாடா இருப்பானுங்க, சோகத்தில் இருக்கும் அப்படியா இருப்பானுங்க. அதை பார்க்க அருவருப்பாக இருக்குது. இந்த அரசியல்லாம் அருவருப்பாக இருக்குது. ஆனால் வெளியில் நான் சோகமாக இருக்கேன், நான் சோகமாக இருக்கேன், நான் சோகமாக இருக்கேன்னு இந்த வீட்டுக்கும் ரெண்டாவது வீட்டுக்கும் ஒன்றாவது வீட்டுக்கும் மாறி மாறி போயிட்டு இருக்கான் விஜய். என்ன என்ன ஒரு தற்கூரித்தனமான அரசியல்னே தெரியல. கேட்டால் விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்றோம். அது டேய், நீ போயிட்டு அந்த உயிருக்கு என்ன பண்ண? இருபது லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொன்னல, இது வரைக்கும் கொடுத்தீங்களா? துப்பு இருந்துச்சா? மா இப்போ என்ன சொல்றீங்க? அதே மாற்றி பேசுகிறானுங்க. மாதம் மாதம் அஞ்சாயிரம் கொடுக்க போகிறேன், இருபது வருஷம் கொடுக்க போகிறேன், அப்போ பன்னெண்டு லட்சம் தான் வருது. அவன் அதுலேயும் எவ்வளோ திருட்டுத்தனமான அயோக்கிய பயல்கள் ராஸ்கல்ஸ்ன்றத இந்த விஷயம் நிரூபிக்குது. செத்துட்டாங்க. ஒரு நீ ஆறுதல் சொல்ல போல, சரி ஆறுதல் சொல்லடா, உன் கழக மாவட்டங்கள் வச்சிருப்ப, ஒரு ஐம்பது மாவட்டமும் அறுபது மாவட்டமும் வச்சிருப்ப, அங்கங்கே மலர் தூவினீடா ஃபஸ்ட்டு அவனுக்கு ஒரு அஞ்சலி செலுத்தினியா? உன் ஆஃபீஸில் அந்த எல்லா தலைவர்களுக்கும் நீ மாலை போடுற, ஒரு ஃப்ரேம் வச்சு நீ போடுற, உன் உன்னை பார்க்க வந்து தானே செத்தாங்க, உன்னை பார்க்க வந்து தானே செத்தாங்க, வேற யாரையும் பார்க்க போய் சாகலைல்ல. உன்னை பார்க்க வந்து திரை கவர்ச்சியை காட்டி அவங்க அடிமைப்படுத்துற விளைவு செத்துட்டாங்க. பாவி, உன்னை பார்க்க வந்து செத்ததுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஃப்ரேம் வச்சு மலர் தூவி இருக்கலாமே. ஓரளவு ஆறுதல், ஆறுதல்ன்றதே கிடையாம வெளியில மட்டும் நடிப்பு, நடிச்சு நடிச்சு ஏமாத்தி, திரையில நடிக்க சொன்னா வெளியில நடிச்சு மக்களை ஏமாத்தி மயக்கி வச்சு ஒரு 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 பர்சன்ட் கூட அரசியல் அறிவுன்றதே இல்லாம மாட்டி மக்களை சதிச்சிட்டானுங்கன்னா தான் வருத்தமா இருக்கு. இவ்வளோ கோவப்படுறோம், இவ்வளோ இது பண்றோன்னா அந்த உயிரோட மதிப்பே அவனுக்கு தெரியலங்க. இது வரைக்கும் அவனுக்கு அந்த மதிப்பே தெரியல. பொய் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. இங்கேருந்து ஃப்ராடுத்தனமாக இங்கேருந்து மாற்றி கொண்டு போயிட்டு அவங்ககிட்ட பொய் சொல்லி சும்மா சைன் வாங்கி ஃபேக்காக சைன் வாங்கி கோஸ் அந்த அந்த இந்த சினாரியோவை மாத்துறானுங்க. அதனால தான் நம்மளுக்கு கோவம் வருது. கதை எல்லாமே பேசுறது அரசு மே அரசு மேலே பழிய போடுறதுக்காக இவ்வளோ வந்து வன்மத்தை கக்கி இவ்வளோ பொய் சொன்னவனே அவசியமே இல்லைன்னு தான் எங்களோட வாதம்.
உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது தமிழக அரசுக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுது அப்படின்னு பல பேர் ஒரு பார்வையை வச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
இதில் தமிழக அரசுக்கு என்ன பின்னடைவுன்னு ஃபஸ்ட்டு எனக்கு தெரியல. இதில் என்ன பின்னடைவுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? காரணம், இது வந்து எப்போ எப்போ அவங்க சிபிஐ கேட்டாங்க, யாரை வச்சு கேட்டாங்க, எதற்காக கேட்டாங்க, என்ன காரணி காரணிகளுக்காக கேட்டாங்கன்றது ஃபஸ்ட் நம்ம யோசிக்கணும். காரணம், அது நடந்து கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு மேலே பதினஞ்சு நாள் மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ தான் வெளியே வராங்க. சிபிஐக்கு மாறினதுக்கப்புறம் தான் வெளியே வராங்க. ஏன் சிபிஐக்கு மாறுச்சு, ஏன் இவங்க மாற்றணும்னு துடிக்கிறாங்க?
அந்த Karur இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறமா பிஜேபி காலில் போய் விழுந்து கதறி அழுததன் விளைவு தான் இது சிபிஐக்கு மாறுச்சு. இது பட்டவர்த்தனமாக எல்லாருக்குமே தெரியுது. ஏன் நீ வந்து எதுவுமே தப்பு பண்ணலை, நான் எதுவுமே செய்யலைன்னு சொல்கிற நீ ஏன் பயப்படுறீங்க? வெளியே வர பயப்படுறீங்க, மக்களை சந்திக்க பயப்படுறீங்க, ப்ரெஸ் அண்ட் மீடியாவை சந்திக்க பயப்படுறீங்க, எஸ்ஐடியை சந்திக்க பயப்படுறீங்க, போலீஸை சந்திக்க பயப்படுறீங்க. சிபிஐயில் நீ இது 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 நான் நான் சொன்ன வாதமே கிடையாது. இதே அந்த கட்சியினுடைய தலைவர் சொன்ன வாதம். என்ன சொன்னார்? தெளிவாக சொன்னார். இது சிபிஐ வந்து பிஜேபியினுடைய கைப்பாவையாக இருக்குது. இப்போ அதே கைப்பாவை கைப்பாவையாக தான் இருக்குது. நாங்களும் நம்புகிறோம், நீங்கள் சொல்கிறனால நாங்களும் நம்புகிறோம். சிபிஐ கைப்பாவை வந்து பிஜேபி, பிஜேபியோட கைப்பாவையில் சிபிஐ இருக்குது. இப்போ விஜய் பிஜேபியோட கைப்பாவையாக மாறிட்டார். அவரோட கட்சி, அவரோட தொண்டர்கள், அவரோட மானம் எல்லாத்தையும் இழந்து பிஜேபி கிட்ட அடகு வச்சு நாற்பத்தோரு உயிரை கொன்ன வி விஜய் அவரை காப்பாற்றிக்கிறதுக்காக பிஜேபி கிட்ட சரண்டர் ஆயிருக்கார். அதன் விளைவாக சிபிஐயில் மாற்றிருக்காங்க. இதை பற்றி நாங்கள் இது இது நடக்கும்னு தெரியும்.
எனக்கு இன்னொரு கேள்வி இருக்குது, என்னன்னா திமுக சம்பந்தமான வழக்குகள்ல திமுக என்னைக்குமே சிபிஐ விசாரணை கேட்டது இல்லைங்களா?
சொல்லுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், அஜித் மரணம் நடந்துச்சு. இது பண்ணது போலீஸ். ஸோ சிபிஐக்கு மாற்றினாங்க. ஸோ தமிழக அரசு, தமிழக போலீஸே திருப்பி அதை விசாரிச்சா அதை பற்றி நாங்கள் ஆட்சேபனை செஞ்சோம். இப்போ நாங்கள் ஒன்றும் சிபிஐ பா கைப்பாவையாக இருக்குது மேடை போட்டு ஒரு மேடையில் நின்று எங்கள் தலைவரோ எங்கள் இளந்தலைவரோ எங்கள் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலர் யாரும் வந்து போர்டு பிடிச்சி நின்றுட்டு சிபிஐ வந்து பிஜேபியினுடைய கைப்பாவையாக இருக்குது, அது பிஜேபி பிஜேபியினுடைய ஆட்டி வச்ச பொம்மை தான் வந்து சிபிஐன்னு நாங்கள் எந்த மேடையிலும் சொல்லலை. நீ தான் சாமி சொன்ன, நீ தான் ஊர் ஊராக போய் சொன்னது. பி ஏன் வந்து எஸ்ஐடி இருக்கும் போது அஜித்குமார் வழக்கை ஏன் சிபிஐக்கு மாற்றுனீங்க? நீ தானே போய் கூப்பாடு போட்ட, நாங்களா கூப்பாடு போட்டோம்? நீ கூப்பாடு போட்டு ஒவ்வொரு மேடையிலையும் நீ தான் வந்து கள்ள தொடர்பு அந்த தொடர்பு. அப்போ நீ இப்போ பிஜேபிக்கும் உனக்கும் என்ன தொடர்பு? நேரடியாக உன்னை ஒரு ஒரு களிமண்ணை பொம்மை மாதிரி ஆக்கி வச்சு உன்னை இதுக்கப்புறம் தான் நீங்கள் நினைக்கிற மாதிரி எங்களுக்கு எந்த நெருக்கடியும் கிடையாது. இதுக்கப்புறம் விஜய் பிஜேபி கிட்ட சிக்கிட்டாரு, அமித்ஷா வச்சு செய்யறதுக்கு ரெடி ஆகிட்டார்.
இன்னைக்கு சட்டப்பேரவையில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த Karur சம்பவத்தை ஒட்டி விளக்கங்களை கொடுத்திருந்திருக்கிறாரு.
கண்டிப்பா.
அதுல வந்து சி அதாவது உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்து வருத்தத்துக்குரியதா பாக்குறாரு அப்படிங்கிறப்போ அப்ப அந்த பின்னடைவு உண்மைதானோ அப்படின்னு யோசிக்க தோணுது.
எந்த விதத்துலன்னா யார் அதை விசாரிச்சா? சரி, விசாரிச்சதை தாண்டி தாவேகாக்காக சப்போர்ட் பண்ணி மூணு அட்வொகேட்ஸ் போனாங்களே, அவங்க யாரு? அவங்களோட பின்புலம் என்ன? அவங்க என்னென்ன இது, அவங்க ட்ராக் ஷீட் என்ன? அவங்க தமிழக அரசு தமிழக அரசு சார்ந்து தமிழக நலன் சார்ந்து எதிராக போராடியவர்கள் தான் இந்த வழக்கில் தாவேகாக்காக அப்பீல் ஆனவங்க. முதல் விஷயம். ரெண்டாவது, இவங்க இவங்க கூட்டு போயிட்டு அவங்கள இன்ஜெக்ட் பண்ணி இவங்களா உச்சநீதிமன்றத்தில் ரெண்டு பேரை கூட்டு போனாங்க. ஒருத்தர் அந்த குழந்தைக்கும் அந்த அப்பாவுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த அம்மா பொதுவெளியில் சொல்கிறாங்க. அந்த அந்த குழந்தைக்கும் அந்த அப்பாவுக்கும் சம்பந்தமே இல்லை, எங்களை பிரிஞ்சு எட்டு வருஷம் ஆகுது, எட்டு எட்டரை வருஷம் ஒன்பது வருஷம் ஆகுது. அவர் வந்து இப்போ காசுக்காக காசுக்காக அலைஞ்சு எங்களை வந்து நடுத்தரில் நிற்க விட்டுட்டாரு. அந்த அம்மா ஊடகத்தில் தான் பேட்டி பேட்டி கொடுத்தாங்க. அதே போல் இன்னொருவர் பிள்ளையை இழந்தவர், அவர் என்ன சொன்னார்னா, நான் இது கையெழுத்தே போடலை, நான் எதுக்காக கையெழுத்து போட்டேன்னா இந்த காசு வாங்கி தரேன்னு சொன்னாங்க, ஏதோ வேலை வாங்கி தரேன்னு சொன்னாங்க, அதுக்காக நான் கையெழுத்து போட்டேன். இதை வாங்கினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக காரன் வாங்கினார். அதிமுகவுடைய ஊராட்சி மன்ற தலைவரோ ஏதோ ஒன்றிய செயலாளரோ யாரோ வாங்கினாருன்னு சொல்கிறாங்க. நீ இவ்வளோ கேவலமாக, இவ்வளோ தரங்கெட்டு, இவ்வளோ கீழ்த்தரமாக நீ அரசியல் செய்யறதுனால எங்கள் தலைவர் சொன்னார், இவ்வளோ பின் பின்புறமாக இவ்வளோ கீழ்த்தரமான கேவலமான வேலைகளை செஞ்சு எங்கள் அரசு மேலே பழிய போடுறதுக்காக இவ்வளோ வேலைகளை செஞ்சாங்க. அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சம்மந்தம் இல்லை, அவருக்கு அன்னாட காட்சின்னு சொல்ற அவரே சொல்கிறாரு அவரே சொல்கிறாரு நீ எப்படி சுப்ரீம் கோர்ட் போன, உன்னை யார் டைரக்ட் பண்ணது? அது பொதுவெளியில் சொல்லுவாங்களா? ஒரு குற்றம் உன் மேலே வந்துருச்சு, இப்படி ஒரு குற்றம் பொதுவெளியில் வந்துருச்சுங்க, அப்படிலாம் இல்லைங்க, நாங்கெல்லாம் செய்யலைங்க, அவரே தாங்க வந்தாருன்னு. ஏன் தண்ணியில் விளக்கம் தரல? தவெக கட்சியிலேருந்து யாருன்னா இது வரைக்கும் பேசியிருக்காங்களா அதை பற்றி? இதை பற்றி பேசவே இல்லையே. நீ பேச மாட்டேன்றதானே வருத்தம். நீ எல்லாத்தையும் பின்னாடி பிஜேபி சொல்லி செஞ்சிடுற. ஏங்க பிஜேபியை இது வரைக்கும் காப்பாற்றுறது, இந்த விஷயத்தில் காப்பாற்றுறது யாருன்னு பட்டவர்த்தனமாக தெரியுது. தாவேகா தாவேகாக்காரன் கூட பேசல, அந்த கட்சியினுடைய ரசிகரனும் பேசல, தொண்டர்களும் பேசல, அதிமுக காரனும் பிஜேபி காரனும் முரண்டு கட்டி பேசிக்கிட்டு இருக்கான். காரணம் சட்டசபையில் அதெல்லாம் சொல்லி ஒரு கூட்டணி கூட்டணி வரலன்றதுக்காகவா? அதுக்காக நீ இவ்வளோ அந்த அந்த ஒரு ட்ரோல் மெட்டீரியல் கூட நான் பார்த்துருந்தேன். அதே விஜய் அந்த அம்மாவை கொடநாட்டில் போய் சந்திக்கும் போது கை கட்டி நின்று பவ்யமாக பேசின விஜயை அவர்கிட்ட போய் நீ காலில் விழுந்து கூட்டணி வர வைக்கணுமா? அதுக்கு நீ இந்த நாற்பத்தோரு உயிரை நீ வந்து விதைச்சி தான் இந்த கூட்டணி வரணுமா? வந்துட்டு போங்க, அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. அதே தான் எங்கள் தலைவரும் சொல்ல, அது வந்துட்டு போட்டோம் வராமல் போட்டோம் அது நம்மளுக்கு தலை பிரச்சனை இல்லை. அதுக்காக சமூகத்தை பதட்டமடைய செய்யாதீங்க, தேவையில்லாத அவதூறுகள் செய்யாதீங்க. அவதூறு கூட பண்ணிட்டு போப்பா. ஒரு விஷயம் நடக்காததை நடந்த மாதிரி வெளியில சொல்லாதீங்கன்னு தான் நான் சொல்கிறோம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து வெளிநடப்பு செஞ்சுட்டாரு. செஞ்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது இந்த காவல்துறை அதிகப்படியான காவல்துறை வழங்கலை அப்படின்னு சொன்ன அந்த குற்றச்சாட்டுக்கு முதலமைச்சர் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நாங்கள் அறுநூத்தி ஆறு காவல்துறையை சார்ந்தவங்களை வந்து நாங்கள் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க.
எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, நான் டிவியில பாக்குறேன் ஐநூறு பேர் கூட இல்லை அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அவர் டிவியில் மட்டும்தான் எல்லாத்தையுமே பார்ப்பார். துப்பாக்கி சூட்டில் பதிமூணு பேரை சுட்டு சாவடிச்சு அதையும் டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிறவர், இதையும் டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுவார். அந்த களத்தில் இருந்தவங்க எவ்வளோ பேர் கொத்து கொத்தா பக்கத்துலேயே மயங்கி விழுந்தவங்களை காப்பாற்றுனது நிறைய காவல்துறை நண்பர்கள் தான். அதை வந்து இவர் அதான் சொல்கிறேன், அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக இவர் கூட்டணி பிச்சைக்காக என்ன வேணாலும் பேசலாம்னு பேசிக்கிட்டு இருக்காரு. சரிங்க, நீங்கள் அங்கே போலீஸ் இல்லை, சரிங்களா, போலீஸே இல்லை. ஆனால் விஜய் அங்கேருந்து வரும்போது இங்கேருந்து பைபாஸ்லேருந்து நீங்கள் கூட்டு வந்து அந்த அந்த ஸ்பீச் ஆரம்பிக்கும் போதே அவர் அதான் சொல்லுவார், காவல்துறைக்கு நன்றின்னு சொல்லி தான் கூட்டு அந்த ஸ்பீச்சே ஆரம்பிச்சிருப்பார்.
சல்யூட் அடிச்சுட்டு தான்.
சரி ஓகேங்க, அவர் விஜயும் போய் சொல்கிறாரு, ஆளுங்கட்சியும் போய் சொல்லுது, காவல்துறை இல்லை. அறுபத்தி மூணு ட்ரோன் சுற்றி பறந்ததுன்னு இப்போ நியூஸ் பறந்துக்கிட்டு இருக்குல்ல. அறுபத்தி மூணு ட்ரோனு பறக்க விட்டீங்க, அதை ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஜனநாயகன் படத்துக்கு ஷூட்டிங் எடுக்கிறீங்க அறுபத்தி மூணு ட்ரோனை வச்சு. உன்னோட பஸ்ஸை சுற்றி கிட்டத்தட்ட நாலு சிசிடிவி வச்சுருக்கீங்க, இந்த பஸ்ஸுக்குள்ளேயும் சிசிடிவி இருக்குது. உன் மேலே தப்பே இல்லை, போலீஸே இல்லை, அதுக்கு ஊசி போட்டு கொன்னுட்டாங்கன்னு நீ வாதத்தை வைக்கிற, சதி செஞ்சாங்கல்ல, நீ ஏன் இது வரைக்கும் வேறு ஒரு ஃபுட்டேஜ், ஒரே ஒரு சின்ன ப்ரூஃப் கூட அந்த கட்சியினால கொடுக்க முடியலையா? கொடுக்கறதுக்கு தைரியம் இல்லையா? நீ உன் மேலே தப்பு இல்லைன்னு சொல்கிறல்ல, உன் மேலே எந்த பிழையுமே இல்லை, அரசு தான் சதி செஞ்சிடுச்சு, செந்தில் பாலாஜி தான் சதி செஞ்சாரு சொல்கிற நீங்கள் இது வரைக்கும் ஒரு ப்ரூஃப் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்களா? அவங்க குற்றச்சாட்டு சொல்கிறாங்கல்ல, வெளியில் கத்துறீங்கல்ல, மைக்கை பிடிச்சி நாய் மாதிரி கத்துறீங்கல்ல, இதே கோர்ட்டில் போய் ஏன் வந்து ஒரு விபத்துன்னு சொல்கிறீங்க? இதே புஸ்ஸி ஆனந்த் என்ன சொன்னார்? இது ஒரு விபத்து, இதை நான் ஏற்பாடே பண்ணலை, மதியழகன் தான் ஏற்பாடு பண்ணார். இதே ஆதவ் அர்ஜுனா வெளியில் சுப்ரீம் கோர்ட் வாசலில் வந்து இது சதி, நான் நீதி வெல்லும் அது வெல்லும்னு பேசுகிற நீங்கள், பிச்சை எடுக்கிற நீங்கள் இதே உள்ளே போய் என்ன சொல்லணும்? சதி செஞ்சுட்டாங்க திமுக, திமுக ஆட்கள் வந்து விஷ ஊசி போட்டாங்க, கும்பலாக வந்து என்ன கழுத்தை நெரிச்சிட்டானுங்க, வெளியில் சோசியல் மீடியாவில் பேசுகிறீங்க, அறிவுகட்டத்தனமாக பேசுகிறீங்கல்ல, கோர்ட்டில் போய் ஏன்டா பைத்தியக்கார மாதிரி மண்டிடுறீங்க? அவ்வளோ தைரியம் இருக்குல்ல, போய் பேச வேண்டியது தானே. அங்கே போயிட்டு சதி செஞ்சுட்டாங்க அது செஞ்சுட்டாங்கன்னு சொல்ல வேண்டியது தானே. அங்கே போயிட்டு இது வந்து இது வந்து ஆக்சிடென்டலான இன்சிடென்ட்டு, இதுக்கு வந்து எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு போயிட்டு கெஞ்சுறீங்கல்ல. இங்கே இருக்க வெளியில் பேசுறது, சோசியல் மீடியாவில் பேசுறது, மைக் முன்னாடி பேசுறத போய் கோர்ட்டில் போய் பேச தைரியமாக பேசுங்க. ஏன்னா ஏன் கோர்ட்டில் இவனுங்க பேச மாட்டானுங்கன்னா அங்கே ஆதாரம் கேட்பாங்க, கரெக்டுங்களா? சரி, அறுபத்தி மூணு கேமரா ஜனநாயகன் ஷூட்டிங்காக எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு பொது பொது வெளியில் ஒரு விவாதம் போகுது. அந்த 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 டைரக்டர் ஹெச் வினோத் அந்த பஸ்ஸில் தான் இருந்தாருன்னு ஒரு ஒரு விவாதம் போயிட்டுருக்கு. இது வரைக்கும் அது சார்பாக ஏதோ ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்களா? எல்லாத்துக்கும் பேசுகிறீங்களா? அந்த வாரியர்ஸ் இந்த வாரியர்ஸ்னு வச்சு பேசுகிறீங்களா? இது வரைக்கும் அதுக்கு ஏன் எதுவுமே அதுக்கு நீங்கள் ஒரு ப்ரூஃபே கொடுக்கல? அது இல்லைங்க, ஜனநாயக ஷூட்டிங்லாம் கிடையாதுங்க, இல்லைங்க அறுபத்தி மூணு கேமரா இல்லைங்க சொல்லுங்கள், ஏதாவது வாயை திறந்து பேசுங்க. அதெல்லாம் பேசவே மாட்டீங்க. நீதி வெல்லும், எதுக்கு நீதி வெல்லும்? என்ன நீதி வெல்லும்? இங்கேருந்து தப்பிச்சிட்ட, அது நீதி வென்றுச்சு. அங்கே போய் நீ சரண்டர் ஆயிட்ட, பொம்மை ஆயிட்ட, அவ்வளோதான். அதுக்காக வந்து இவர் வந்து ஓவர் பில்டப் இதெல்லாம் தேவையில்லாதுன்ற வெளியில் பேசுறது நீதிமன்றத்துலையும் போய் பேசுன்னு சொல்கிறோம்.
இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு வந்து சிபிஐ விசாரணை பண்ண போறாங்க அப்படிங்கிறது எல்லாமே முடிவாயிருச்சு. இனிமே அடுத்து தமிழ்நாடு அரசு என்ன பண்ண போகுது? அப்போ தமிழ்நாடு அரசு வந்து பண்ண அந்த அருணா ஜெகதீசன் அறிக்கையோ இல்லை அந்த எஸ்ஐடியோ அதெல்லாம் இனிமே வந்துட்டு எப்படி செல்லுமா செல்லாதா, எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
இதில் முதல் கட்டமாக இது அவங்க அவங்களுக்கு சிபிஐக்கு மாறிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. வா வாரக்கணக்கில் நம்மளுக்கு கெடு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன ப்ரொசீட் பண்ணுறோம், அரசு தரப்பில் என்ன வைக்க போகிறதுக்கு அப்புறம் தான். அதே மாதிரி இந்த ஒரு நபர் ஆணையம் வந்து அதை பற்றி நிறைய விமர்சனங்கள் இவர் கூட பே பேசியிருந்தார் இன்னைக்கு, ஏடிஎம்கே சார்பில் சொல்லியிருந்தாங்க. இதே ஒரு நபர் ஆணையம் தான் ஜெயலலிதா செத்துட்டாங்க, ஜெயலலிதா மரணிச்சதுக்கு அப்புறமா ஒரு நபர் ஆணையம் ஆறுமுகம் கமிஷன், ஆறுமுகசாமி கமிஷன் ஒன்று போட்டீங்க, ஞாபகம் இருக்குங்களா?
ஆமா,
அப்போ சும்மா போட்டிங்களா? மக்களை ஏமாத்துறதுக்காக போட்டிங்களா? இப்போ நீங்கள் ஏமாத்துறதுக்காக போட்டிங்கன்னா நாங்கள் சொன்ன நான் நீ சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன். நீ உங்கள் அம்மா குலதெய்வம் அந்த தெய்வம் இந்த தெய்வம்னு சொன்ன அந்த அம்மாவுக்கு ஒரு நபர் ஆணையம் போட்டது, ஆஹா ஓஹோ நான் ஒரு ஒரு நபர் ஆணையம் போட்டுட்டேன் மக்களுக்கு தீர்ப்பு கிடச்சிடும் தெளிவு கிடச்சிடும்னு சொன்ன நீங்கள், இதே நாங்கள் ஒரு நபர் ஆணையம் போட்டால் ஏன்டா துடிக்கிறீங்க? இதுக்கு அதற்கும் இது முழுக்க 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 ஒரு பச்சை பொய்யை திருச்சி திமுக மேலே எலெக்ஷன் வந்துருச்சு, கிட்ட வந்துருச்சு, அதுக்காக எப்படி டூ ஜி இல்லாத ஒரு விஷயத்தை பேசி பேசி பூதாகரமாக்குனாங்களோ அதே மாதிரி இந்த விஷயத்தையும் ஒரு இந்த நாற்பத்தி ஒரு பேரை சாகடிச்சு அதில் அரசியல் ஆதாயம் அடைகிறது இன்னொருத்தன். ஆனால் திமுக மேலே பழிய போட வேண்டிய அவசியம் அரசியல் தேர்தல் தேர்தல் கிட்ட வந்துருச்சுன்ற ஒரே ஒரே காரணம் மட்டும்தான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்கூட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி. நன்றி.